அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். அவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. சேனைகளின் கர்த்தாவே, உம் வாசஸ்தலங்கள் எவ்வளவு மேன்மையும் இன்பமானது. சேனைகளின் கர்த்தாவே, உம் வாசஸ்தலங்கள் எவ்வளவு மேன்மையும் இன்பமானது. கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. பீடங்கள் அண்டையிலே அடைக்கலம் குருவிக்கு வீடே, உம் சமூக தண்டையிலே தகைவலாம் குஞ்சிக்கு கூடே. உம் பீடங்கள் அண்டையிலே அடைக்கலம் குருவிக்கு வீடே, உம் சமூக தண்டையிலே தகைவலாம் குஞ்சிக்கு கூடே. சேனைகளின் கர்த்தாவே, உம் வாசஸ்தலங்கள் எவ்வளவு மேன்மையும் இன்பமானது. சேனைகளின் கர்த்தாவே, உம் வாசஸ்தலங்கள் எவ்வளவு மேன்மையும் இன்பமானது. கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் 1000 நாளை பார்க்கிலும் உம்மாலய வாசலிலே காத்திருக்கும் நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் 1000 நாளை பார்க்கிலும் உம்மாலய வாசலிலே காத்திருக்கும் நாள் நல்லது.
சேனைகளின் கர்த்தாவே உம் வாசஸ்தலங்கள் எவ்வளவு மேன்மையும் இன்பமானது. சேனைகளின் கர்த்தாவே உம் வாசஸ்தலங்கள் எவ்வளவு மேன்மையும் இன்பமானது. கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. ஆண்டவரே, உங்கள் சமூகத்தில் நாங்கள் வந்திருப்பது எங்களுக்கு பெரிய பாக்கியம். ஆண்டவரே, 1000 நாளை பார்க்கிலும் உம்முடைய ஆலயத்திலே வருகிற ஆண்டவரே ஒரே நாள் நல்லது என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பாக்கியமான ஒரு வாழ்வை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வாசிப்பதற்காக தானியேலின் புஸ்தகம் அதனுடைய 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். தானியேல் ராஜாவின் போஜனத்திலும் பானம் பண்ணும் திராட்சை ரசத்திலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். அடுத்த வசனம், தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வசனத்திலே தானியேல் தன்னுடைய உள்ளத்தில் தேவ சமூகத்தில் தேவனுக்கென்று வாழ்வதற்காக எடுத்த தீர்மானத்தை இங்கே பார்க்கிறோம். நீங்கள் நன்றாக கவனித்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், தானியேல் தன்னுடைய 16வது வயதில் சிறை பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். 16 வயதுள்ள ஒரு இளைஞன் பாபிலோனில் இப்பொழுது அவன் அடிமையாக இருக்கிறான். அப்படி அடிமையாக இருக்கும்போது அந்த அடிமைக்காய் பிடிக்கப்பட்டு கொண்டு போன தேசத்தில் அவங்களுக்கு எள்ளளவும் சுதந்திரம் இல்லை. இவர்களுடைய சொந்த விருப்பங்கள் ஒன்று கூட நிறைவேறாது. ஆனால் அவன் கடவுளுடைய விஷயத்திலே மிகுந்த வைராக்கியமாக இருக்கிறான். அந்த வைராக்கியத்தை ஒரு தீர்மானமாக வெளிப்படுத்துகிறான். அவன் ராஜாவின் போஜனத்திலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டானாம். ராஜா என்ன செய்கிறார் என்றால், இந்த வாலிபர்களையெல்லாம் பார்த்து ராஜ அரண்மனையில் வேலை செய்வதற்கு மாசில்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவருமாகிய சில வாலிபரை கொண்டு வர வேண்டும் என்று 3வது வசனத்தில் ராஜா கட்டளையிடுறார். அப்படி தேடி கண்டுபிடிச்சதுல தான் தானியேலும் அவருடைய நண்பர்களும் 3 பேரும். இந்த தானியேல் ராஜா சமூகத்தில் போய் தேர்வு செய்யப்பட போகிறான். ஆனால் தேர்வு செய்யப்பட போவதற்கு முன்பதாக அவன் உள்ளத்தில் ஒரு ஆழமான தீர்மானம் எடுக்கிறான். என்ன தீர்மானம்? ராஜாவின் போஜனம் பானம் இது ரெண்டையும் நான் புசிக்க மாட்டேன். ராஜா சொல்கிறாரு, என்னுடைய போஜனத்திலிருந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அவங்க எல்லாருக்கும் என்னுடைய உணவு எதுவோ அதையே அவங்களுக்கு கொடுத்து அவங்க அதை நன்றாக சாப்பிட்டு அதில் அவங்க 3 வருடம் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள எனக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறாங்க. ஆனால் இந்த தானியேல் சொல்கிறாரு, நான் ராஜாவுடைய போஜன பானத்தினால என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன். ராஜாவுடைய போஜன பானத்தினால ஏன் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொன்னார்னா, ராஜா மதுபானம் பண்ணுவார், தேவனுடைய பிள்ளைகள் மதுபானம் பண்ண மாட்டாங்க. ராஜாவுடைய போஜனம் எல்லாமே விக்கிரகங்களுக்கு படைத்ததுக்கு அப்புறம்தான் அதை கொண்டு வந்து இவர் ராஜா சாப்பிடுவார். ஆனால் இவனோ விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்க மாட்டேன் என்கிற தீர்மானம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரம் நம்ம தீர்மானங்கள் எடுக்கிறோம். ஆனால் எடுத்த தீர்மானத்தில் நாம் எவ்வளவாக உறுதியாக இருக்கிறோம் என்பதை நம்ம பார்க்கணும். சில நேரம் நம்ம தீர்மானம் எடுப்போம். எடுத்த தீர்மானத்தில் சூழ்நிலைகள் மாறும்போது தீர்மானத்தையும் நம்ம மாற்றிக்கொள்வோம். அநேக நேரங்களில் அப்படி தான் நடக்கிறது. தானியேலுக்கு அங்கே எதுவுமே அனுகூலம் இல்லை, ஒரு பயங்கரமான அனுகூலம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துலையும் இவ்வளோ வைராக்கியமாக நிற்கிறான் என்றால் அவனுடைய பக்தியை, அவனுடைய தீர்மானத்தை நம்ம இன்னைக்கு சிந்திச்சு பார்க்கணும். நம்மெல்லாம் சொல்லுவது உண்டு, அனுகூலமான நம்ம இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்றாற்போல தான் நம்முடைய வாழ்க்கை அமையும் என்று சொல்லுவோம். ஆனால் தானியேல் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல வாழ்க்கையை மாற்றாமல் சூழ்நிலையே மாற்றி அவர் சூழ்நிலையை மேற்கொள்ளுகிறார் என்பதை இங்கே நம்ம பார்க்க முடியும். உங்களை சுற்றிலும் என்ன நடக்கலாம்? ஒருவேளை நீங்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலையிலையும் ஆண்டவருக்காக வாழணுங்கிற அந்த வைராக்கியம் நமக்குள்ளே இருந்தால் நிச்சயமாக நம்ம ஆண்டவருக்காக வாழ்ந்து சாட்சியாக இருக்க முடியும். இந்த வார்த்தையை கவனிக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இன்றைக்கி எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் ஆண்டவருக்குள்ளே எடுத்திருக்கிற தீர்மானத்தில் எவ்வளோ தூரம் வைராக்கியமாக இருக்கீங்க, உறுதியாக இருக்கீங்க? நான் ஆண்டவர் முன்னால் எடுத்த அந்த பொருத்தனைய தீர்மானத்தை விட்டு விலக மாட்டேன், எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி நீங்கள் வைராக்கியமாக இருக்க முடியுமா? தானியேலுக்கு மாத்திரம் இல்லை, அவரோடு கூட இருந்த அந்த 3 வாலிபர்களும் அப்படித்தான். அவங்க ராஜா நிறுத்தினதான சிலையை வணங்க மாட்டேன்னு வைராக்கியமாக இருந்தாங்க. கர்த்தர் அவனை அவங்கள 3 பேரையும் அக்கினி சூளையிலிருந்து காப்பாற்றினார்.
தானியேல் இப்படி தீர்மானம் எடுத்த உடனே பிரதானிகளின் தலைவனிடத்தில் அவனுக்கு தயவும் இரக்கமும் கிடைச்சது. நீங்கள் நல்ல வைராக்கியமாக தீர்மானம் எடுத்து பாருங்கள். அநேக இடங்களில் நீங்கள் போகிற இடங்களில் கர்த்தர் உங்களுக்கு தயவும் இரக்கத்தையும் பாராட்டி உங்களை ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நாளிலேயும் கூட நாங்கள் எடுத்திருக்கிற தீர்மானத்தில் வைராக்கியமாக உறுதியாக நின்று எங்களுக்கு சூழ்நிலைகள் சாதகமாய் இல்லாமல் இருந்தாலும் அதன் நடுவுலையும் நாங்கள் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். அப்படிப்பட்ட நல்ல தீர்மானம் எடுத்து அது நிமித்தம் துன்பப்படுகிற பிள்ளைகள் இயேசுவே இன்னும் வைராக்கியமாக மனம் சோர்ந்து விடாமல் எடுத்த தீர்மானத்தில் கடைசி வரை நிலைத்திருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.